அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு லென்த் வீடியோ பார்த்து. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னென்ன ஹெர்பல் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து அந்த ஹெர்பலை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாடியில் இருக்கக்கூடிய மருகு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மருகு வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. சரி ஓகே, அதையும் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து மாசிப்பத்திரி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இது எல்லாமே நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம எடுக்கிற ஹெர்பல்ஸ் எல்லாமே வந்து ஹேர் பேக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும் முடிக்கு, அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதெல்லாம் போடும்பொழுது முடி கொட்டுற பிரச்சனையும் ஓரளவுக்கு சரியாகும். நம்ம இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து டீ த்ரீ பிளான்ட் தான். இப்போ வந்து எல்லா நர்சரிலையுமே ஈஸியாகவே கிடைக்கிது இந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பொடுதலை எடுத்துகிட்ருக்கோம். பொடுதலை வந்து முடி கொட்டுற பிரச்சனை. நெக்ஸ்ட்டு வந்து மண்டையில் வந்து பொடுகு அதிகமாக இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கிளியர் ஆக்கும். அடுத்தது கரிசலாங்கண்ணி எடுத்துகிட்ருக்கோம். வெள்ளை கரிசலாங்கண்ணி கொஞ்சம் வெயில் இப்போ கொஞ்சம் அதிகமானதுனால கொஞ்சம் லைட்டாக காய்ச்சி போயிருக்கு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து நீர் பிரம்மி எடுத்திருக்கோம். இது எல்லாமே போட்டு ஒரு பேக் மாதிரி போட போகிறோம். அப்போ வந்து வாரம் வாரம் போட்டு வரும்பொழுது சூப்பராக இருக்கும். ஹேர் வந்து ரொம்ப நைஸாகவும் முடி கொட்டுற பிரச்சனை இல்லாமல் வாசமாகவும் இருக்க இந்த ஹெர்பல்ஸ்லாம் நமக்கு யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது திருநீற்று பச்சிலை. இது வந்து ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். அடுத்தது மஞ்சள் கரிசிலாங்கண்ணி, மறிக்கொழுந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தலைக்கு அப்ளை பண்ணி.